வணக்கம் சிவயோகிஸ், நான் உங்கள் ரஞ்சினி. நம்மளுடைய அன்றாட நடைமுறையில் நம்ம பின்பற்றக்கூடிய நிறைய விஷயங்களுடைய பின்னணி நமக்கு தெரியாமல் இருக்கும். வீட்டு வாசலில் கோலம் போடுறதா இருக்கட்டும், துடைப்பம் வந்து இந்த திசையில் தான் வைக்கணும் அந்த திசையில் தான் வைக்கணும்னு இருக்கிறதுக்காகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுடைய உண்மையான கருத்துக்கள் என்ன அப்படின்னு தெரியாமே நம்மள நிறைய பேர் வந்து இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். பட் ஒரு சிலர் இருப்பாங்கல்ல, இதை ஏன் இப்படி பண்ணோம், இதை ஏன் அப்படி பண்ணோம் அப்படின்னு ஒரு எதிர்மறையாக கேள்வி கேட்டுட்டு அந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கும் சரி, ஒரு சில காரியங்களை நம்ம செஞ்சிட்ருப்போம், எதுக்கு நம்ம இதை செய்கிறோம் அப்படின்றத ஒரு பின்னணி உண்மையை தெரியாமையே நம்ம செய்வோம் இல்லையா? அவங்களுக்கான ஒரு சின்ன விஷயத்தோட பதிவு தான் இது. அதாவது இரண்டு தேவிகள் இருக்காங்க இல்லையா, லக்ஷ்மி தேவி, லக்ஷ்மி தேவியினுடைய அக்கா வந்து மூதேவி அம்மன் இருக்காங்க இல்லையா? இவங்க ரெண்டு பேருமே வந்து நம்ம வீட்டுக்கு ஒரே நேரத்தில் தான் வந்து வர்றதுக்கு இருப்பாங்களாம். ஆனால் நம்ம வீட்டு வாசலில் கோலம் இருந்தால் முதல்ல வர்றது லக்ஷ்மி தேவியாக இருப்பாள். இப்போ இருக்கிற நடைமுறையிலையும் நமக்கு இருக்க வேலை பளுவிலையும் நம்ம வீட்டுக்கு வேலை செய்கிறவங்க, முறைவாசல் செய்கிறவங்க வந்தால் தான் கோலம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையும் இருக்கிற நேரத்தில் லக்ஷ்மி தேவிக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு முன்னோக்கி வர்றது வந்து மூதேவி அம்மனாக தான் இருப்பாங்களாம். அப்படி அந்த மூதேவி அம்மன் முன்னேறி வந்தால் அவளை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கும் அதே மாதிரி வரவேற்று அவளை வாசலோடு அனுப்புறதுக்குமான ஒரு வழியை நம்ம தெரியாமையே வேற ஒரு காரணங்களுக்காக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து எலுமிச்சை பச்சை மிளகாய் கட்டி ஒரு நூலில் தொங்க விட்டுருப்போம்ல, வீட்டு நிலைவாசல்லையோ இல்லை ஏதாவது ஒரு கடையோட வாசல்லையோ, இப்போ தள்ளுவண்டி கடையில் போட்டிருக்காங்கன்னா அதில் கூட நம்ம தொங்க விடுறத பார்ப்போம். நிறைய பேர் வந்து இதை கந்திருஷ்டிக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதோட உண்மையான பின்னணி காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கந்திருஷ்டிக்கு கிடையாது. அதாவது மூதேவி அம்மனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடித்தமான சுவை வந்து கசப்பும் காரமும் தான் அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான சுவையாக. இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, அந்த கடையில் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் வந்து வெளியவே இருக்குது, வாசல்லையே இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதை அங்கேயே சுவைச்சி ருசிச்சுட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது இங்கேயே கிடச்சிருச்சு, இதுக்கு மேலே என்ன உள்ளே இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் அந்த ஒரு ஃபேக்ட் தான் இந்த எலுமிச்சை பச்சை மிளகாயில் இருக்குது. அதாவது மூதேவி அம்மனுக்கு ரொம்ப பிடிச்சமான காரம், புளிப்பு, கசப்பு இது எல்லாமே நம்ம வாசல்லையே கட்டி தொங்க விடுறதுனால அவள் முதல்ல வந்துட்டு அதே ருசித்து பார்த்துட்டு பரவாயில்ல அப்பா நமக்கு கிடச்சது, நம்ம நினச்சது நமக்கு இங்கேயே கிடச்சிச்சு அப்படின்னு வயிறார திருப்தியாக வந்து நம்ம வீட்டு வாசல்லையே வந்து அவள் வெளியேறி போயிடுவா. அவள் உள்ளே வர மாட்டா. அவள் இந்த பக்கம் போனோடனே லக்ஷ்மி தேவி உள்ளே வந்துடுவாங்க. ஸோ உள்ளே வந்துட்டதுக்கப்புறம் நமக்கான தரித்திரியங்கள் எல்லாமே அந்த மூதேவி அம்மனோடு அப்படியே போயிடும். எப்போ பார்த்தாலும் வீட்டில் வந்து தூக்கம் வந்துக்கிட்டே இருக்குது, சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்குது, ஏன் இப்படி இருக்குன்னே தெரியல, பணப்புழக்கங்கள் கம்மியாகிட்டே இருக்குது, நிறைய விரயங்கள் ஆகுது, நிறைய அவசெலவுகள் ஆகுது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு முறையை வந்து கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா வீட்டில் தரித்திரியம் அதிகமானாதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இதை தவிர்க்கிறதுக்காக பச்சை மிளகாய், எலுமிச்சை இதை வந்து நார்மலாக நீங்கள் ஒரு நூலில் கட்டி நிலைவாசலில் கட்டி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் வீட்லேயும் நிறைய மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தகவல்களுக்காகவும் இல்லை இது மாதிரி ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னாலும் கமெண்ட் செஷனில் போடுங்க. என்னால் முடிஞ்சதை நான் ஆராய்ஞ்சு உங்களுக்கு சொல்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.